முதல் அனுபவம் தொண்ணூற்றி நான்கு பேர் திருயாத்திரையாக லூர்து மாதா கோயில் ஃப்ரான்ஸில், அப்புறம் ஃபாத்திமா மாதா திருத்தலம் போர்ச்சுகலில், பிறகு ரெண்டு கோயிலுக்கு இடையில வந்து ஸ்பெயினில் அவிலான்ற இடத்துல அவிலா தெரேசா அம்மாவுடைய அவங்க வா பிறந்த இடம், அவங்க வாழ்ந்த இடம். ஸோ அதுக்கடுத்து ரோமையில் ரோமாபுரியில் அந்த நான்கு மேஜர் பசிலிக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க, Saint Peter, Saint Paul, John Lateran, Maria Maggiore, அது நான்கு.
I think Peter's
அப்புறம் கேட்டகோம்ஸு, அப்புறம் பிரான்சிஸ் அசிசியார் பிறந்து வளர்ந்து அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம், அந்த ஊர் அசிசி. அப்புறம் அந்தோனியார், பதுவை அந்தோனியார்.
அது
அப்படியே மீலான் வந்துட்டு அப்படியே வந்துட்டோம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேதுரு அந்த தேவாலய பேராலயத்துக்கு நம்ம போகும்போது புனித பேதுரு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை பக்கத்தில் இருந்த கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு சின்ன சேப்பல் ஒன்று இருக்குது.
பீட்டர்ஸ்
பல நிறைய சேப்பல் இருக்குது அங்கே. அந்த சேப்பலில் சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் வந்து ஜார்ஜ் அந்திரஸ் ஆண்டகை அவர்கள் வந்து நம்ம குரூப்புக்காக சிறப்பான திருப்பலி நிறைவேற்றினார். அவர் அதற்காகவே வந்திருந்தார்.
பர்ஃபெக்ட்.
ஸோ அது வந்து யாருக்குமே கிடைத்து, நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த வாய்ப்பு வந்து நிறைய பேர் கோடி லட்ச லட்சமாக செலவு பண்ணி வருஷம் வருஷம் பல குரூப்பு போகிறாங்க.
கண்டிப்பா போகிறாங்க.
பட் அந்த பர்டிகுலர் இடத்துல திருப்பலி நிறைவேற்றி ஜெபித்து கடவுள் என்று சொல்கிறது வந்து அரிய பெரிய வாய்ப்பு.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து நம்ம ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி அந்த இடத்த வந்து புக் பண்ணி கேட்டு எல்லாம் அனுமதி பெற்று, ஏன்னா தொண்ணூற்றி இப்போ நாலு பேர் அஞ்சு பேர்னு சொல்லி சொல்லும்போது கீழே அந்த குரோட்டல் நானில் பல நூ நூறு தடவை நாங்கள் ம திருப்பலி வைத்திருக்கேன். அங்கே இப்போ நிறைய ஒரு ப இருபது பதினஞ்சு இருபது சின்ன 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 சேப்பல், நாலு பேர் அஞ்சு பேர் ரெண்டு பேர் பத்து பேர் இருக்கிற மாதிரியான சின்ன சின்ன சேப்பல்லாம் சுற்றிலும் அங்கே கல்லறை சுற்றிலும் இருக்குது. இது பெரிய சேப்பல்.
பெரிய.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து கல்லறைக்கு மே பக்க எதிர்த்தாப்புலேயே ஒரு பீடம் இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான திருத்தந்தையருடைய கல்லறை நாங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இது வந்து யாருக்குமே கிடைக்காத இந்த தொண்ணூற்றி நாலு பேருக்கு கிடைத்த ஒரு